கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 301வது வேத வினாடி பகுதிக்கான பதிலை பார்த்துவிட்டு 302வது வேத வினாடி பகுதிக்கு செல்வோம். 301வது வேத வினாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வி, சம்பந்தம் இல்லாத நபர். அதில் 3 பேர்கள் கொடுக்கப்பட்டு அதில் 2 பேர் சம்பந்தப்படுகிற நபர்கள், ஒருவர் சம்பந்தப்படாத நபர். அதை கண்டுபிடிக்க வேண்டும். அதிலே முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி, எசேக்கியா, யோனா, சாமுவேல். எசேக்கியா, யோனா, சாமுவேல். விடை என்பது யோனா, சாமுவேல் இருவரும் தீர்க்கதரிசிகள். எசேக்கியா என்பது சம்பந்தமில்லாத நபர். ரெண்டாவது கேள்வி, ஆபிரகாம், யோபு, ஏகூத். இந்த கேள்விக்கு ஆபிரகாம், ஏகூத் ரெண்டுவருக்கும் கத்தி என்ற ஒரு பொருள் சம்பந்தப்படுவதை நம்ம பார்க்கலாம். கத்தி என்ற பொருள் சம்பந்தப்படுவதை பார்க்கலாம். ஆகவே ஆபிரகாம், ஏகூத் என்பவர்கள் சம்பந்தப்பட்டவர்களாகவும் சம்பந்தப்படாத நபர் யோபுவாகவும் இருக்கிறார். மூன்றாவது கேள்வி, பேதுரு, மத்தேயு, இயேசு. பேதுரு, மத்தேயு, இயேசு. இதற்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேதுரு, மத்தேயு இருவரும் சீசர்கள். இதில் பேதுருவும் மத்தேயுவும் சம்பந்தப்பட்ட நபர்களாக இருக்கிறார்கள். நான்காவது கேள்வி, பென்யமீன், தாவீது, யாக்கோபு. இதில் பென்யமீன் கடைசி பிள்ளை, தாவீது கடைசி பிள்ளை. ஓகே. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எலியா, நாபோத், ஆதாம். இதுக்கு நாபோத் தோட்டம், ஆதாம் தோட்டம், எலியா என்பவர் சம்பந்தப்படாத நபர். ஆறாவது கேள்வி, தானியேல், ஏனோக்கு, யோசேப்பு. இதில் தானியேலும் யோசேப்பும் அந்நிய நாடுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். ஆகவே தானியேலும் யோசேப்பும் சம்பந்தப்பட்டவர்கள், சம்பந்தப்படாத நபர் ஏனோக்கு. ஏழாவது கேள்வி, அன்னாள், நெகேமியா, உரியா. இதில் அன்னாள், நெகேமியா இருவரும் ஆலயம் சம்பந்தப்பட்ட காரியத்திலே சம்பந்தப்பட்டவர்கள். ஆகவே அன்னாள், நெகேமியா என்பது சம்பந்தப்பட்ட நபர்கள், உரியா சம்பந்தப்படாதவர். எட்டாவது கேள்வி, ஊசா, ஓப்னி, ஓபேத்தேதோம். ஊசாவும் ஓபேத்தேதோமும் உடன்படிக்கை பெட்டிக்கு சம்பந்தமான நபர்கள். ஓப்னி என்பவர் சம்பந்தமில்லாத நபர். ஓகே. ஒன்பதாவது கேள்வி, சிம்சோன், மரியாள், ஏவாள். சிம்சோன், ஏவாள். சிம்சோன் எலும்பை எடுத்து கழுதையின் தாடை எலும்பை வைத்து 1000 பேரை கொன்று போடுகிறார். ஏவாள் எலும்பிலிருந்து எடுக்கப்பட்டவள். பத்தாவது கேள்வி, ஏரோது, பார்வோன், இயேசு. ஏரோதும் பார்வோனும் பிறந்த நாள் கொண்டாடியவர்கள். ஓகே. இப்படியாக இந்த 10 கேள்விகளுக்கும் சம்பந்தமில்லாத நபர் என்ற தலைப்பின் கீழாக நம்ம கண்டுபிடித்தோம். அடுத்தது 302வது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்வோம். 302வது வேத வினாடி பகுதியினுடைய தலைப்பு உயிரிழந்த இடங்கள். உயிரிழந்த இடங்கள். வேதாகமத்திலே அநேக பேர் பல இடங்களிலே உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே யார் யார் எந்த இடத்துல உயிரிழந்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க போகிறோம். முதலாவது மலையில் உயிரிழந்தது யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு கேள்விக்கு 2 பதில்கள் இருக்குமாயின் அநேக பேர் ஒரு பதிலை சொல்லும் பொழுது அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு மதிப்பெண் கொடுக்கப்படும், மற்றவர்களுக்கு அரை மதிப்பெண்கள். ரெண்டாவது, போரில் உயிரிழந்தது யார்? மூன்றாவது, வீட்டில் உயிரிழந்தது யார்? நான்காவது, புறதேசத்தில் உயிரிழந்தது யார்? ஐந்தாவது, ஆசனத்தில் உயிரிழந்தது யார்? ஆறாவது, மரத்தில் உயிரிழந்தது யார்? ஏழாவது, பெட்டிக்கு அருகில் உயிரிழந்தது யார்? எட்டாவது கேள்வி, தேவ சன்னிதானத்தில் உயிரிழந்தது யார்? ஒன்பதாவது கேள்வி, பாதத்தில் உயிரிழந்தது யார்? பத்தாவது, அரங்கத்தில் உயிரிழந்தது யார்? சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன். முதலாவது கேள்வி, மலையில் உயிரிழந்தது யார்? ரெண்டாவது, போரில் உயிரிழந்தது யார்? மூன்றாவது, வீட்டில் உயிரிழந்தது யார்? நான்காவது, புரதேசத்தில் உயிரிழந்தது யார்? ஐந்தாவது, ஆசனத்தில் உயிரிழந்தது யார்? ஆறாவது, மரத்தில் உயிரிழந்தது யார்? ஏழாவது, பெட்டிக்கு அருகில் உயிரிழந்தது யார்? எட்டு, தேவ சன்னிதானத்தில் உயிரிழந்தது யார்? ஒன்பது, பாதத்தில் உயிரிழந்தது யார்? 10, அரங்கத்தில் உயிரிழந்தது யார்? இந்த கேள்விக்கான விடைகளை கண்டுபிடித்து அனுப்பும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.